பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். Praise the Lord. பிரியமானவர்களே, பலிபீடம் என்று சொல்லப்படும் பொழுது அது பரலோகமும் இந்த பூலோகமும் சந்திக்கிற இடம். Praise the Lord. வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்ப்போமானால் பலிபீடம் என்று சொல்லப்படும் பொழுது அது வெறும் கல்லோ மரமோ அல்லது கட்டிடமோ அல்ல, அது தேவனும் மனுஷனும் சந்திக்கிற ஒரு ஸ்தானம். அநேக நேரத்திலே வேதத்திலே தேவன் வந்து இறங்கின இடமாக இருக்கிறது, உடன்படிக்கைகள் செய்யப்பட்ட இடமாக இருக்கிறது, தேவனுடைய மகிமை வெளிப்பட்ட இடமாக இருக்கிறது. Praise the Lord. இன்று நாங்கள் பலிபீடங்கள் என்று சொல்லப்படும் பொழுது நம்முடைய ஜெப வாழ்க்கை ஒரு பலிபீடம், ஆராதனை ஒரு பலிபீடம், நம்முடைய உபவாசம் ஒரு பலிபீடம், நம்முடைய அர்ப்பணிப்பு ஒரு பலிபீடம். பிரியமானவர்களே, சாமுவேல் எபினேசர் இதுவரை கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி சொன்ன இடத்தை போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் விடுதலைகளை கட்டளையிட்ட இடங்கள், தேவன் நம்மோடு பேசிய